மாதவிடாய் நிலையில் உள்ள பெண்கள் தொழுகை, நோன்பு, குரான் ஓதுதல் மற்றும் கஃபாவைச் சுற்றி வருதல் போன்ற குறிப்பிட்ட வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு மையத்து வீட்டிற்குச் செல்வது இந்த வணக்க வழிபாடுகளில் அடங்காது. மையத்து வீட்டிற்குச் சென்று ஆறுதல் கூறுவது அல்லது இறந்தவரின் குடும்பத்திற்கு உதவுவது ஒரு சமூக கடமையாக கருதப்படுகிறது. இது மாதவிடாய் நிலையில் உள்ள பெண்களுக்கு தடையாக கருதப்படவில்லை. இறந்தவருக்காக துஆ செய்வது அனுமதிக்கப்பட்டவையாகும். மேலும் இது மாதவிடாய் நிலையில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும. சில கலாச்சாரங்களில் மாதவிடாய் நிலையில் உள்ள பெண்கள் மையத்து வீட்டிற்குச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று பழக்கவழக்கங்கள் இருக்கலாம். ஆனால் இவை இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் கட்டாயமாக கருதப்படுவதில்லை. மாறாக அவை கலாச்சார அல்லது உள்ளூர் பழக்கவழக்கங்களாக இருக்கலாம். இஸ்லாமிய மார்க்கத்தின்படி மாதவிடாய் நிலையில் உள்ள பெண்கள் மையத்து வீட்டிற்குச் செல்வது தடை செய்யப்படவில்லை.